ராதே கிருஷ்ணா. இந்த சாஸ்திரம் வந்து எங்களுக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது, அதை நாங்கள் பின்பற்றி நடக்கிறோம். நாங்கள்லாம் எங்கள் சித்தி, எங்கள் மாமா, இவங்க எல்லாருமே அப்படி தான். எங்கள் எங்கள் ஆளுகளை பூரா எல்லாருமே இப்படி தான் வம்சம் வாரியாக அதை பின்பற்றி நாங்கள் நடக்கிறோம். இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்கோ செய்கிறதுக்கோ இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பார்த்து போனால் அந்த காரியம் வெற்றி நடக்கும், வெற்றி ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இன்றைக்கி நாங்கள் சொல்கிறோம். இது யார் மனசையும் புண்படுறது, யாரும் நீங்கள் சங்கடப்படவும் வேணாம். அப்படியே உங்களுக்கு இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா என்னை தயவு பண்ணி மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒரு இயற்கை நியதி தான்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜெய் ராதே கிருஷ்ணா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் வீடியோவில் அப்படின்னா, அதாவது சகுனம் சகுனம் பார்க்குறது எப்படின்னா, உங்களுக்கு பல பேருக்கு இது தெரியும், சில பேருக்கு சில பேருக்கு தெரியாது. அதாவது நீங்கள் எதனால ஒரு விஷயமா, ஒரு நல்ல விஷயமா நீங்கள் கிளம்பி போகிறீங்க. போகும்போது இந்த காக்கா வந்து அதாவது லெஃப்ட்ல இருந்து ரைட்டில் போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த காரியம் வெற்றியம் ஆயிரும். அப்படி இல்லாமல் ரைட்ல இருந்து லெஃப்டில் போயிடுச்சுன்னா கொஞ்சம் தாமதமாகும். அந்த ரைட்ல இருந்து லெஃப்டில் போயிட்டு திரும்ப இங்கிட்ட இருந்து இந்த பக்கம் வந்துருச்சுன்னா, அதாவது அந்த காரியம் வந்து தடவட்டான கட்டி வழி விட்டா வெற்றி ஜெயம்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நிச்சயமா அந்த காரியம் வெற்றி ஆயிரும். அதுக்கடுத்து இந்த புல்லுக்கட்டு பார்த்துருக்கீங்களா, அருகம்புல்லு, இந்த பாருங்க, இந்த மாதிரி புல்லு வந்து கட்டா எடுத்துக்கிட்டு வருவாங்க வண்டியிலேருந்து நம்ம போகிற வேலைக்கு. அதாவது நம்ம ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்த நினச்சி ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம், பஸ் ஏற போகிறோம், இல்லை காரு ஏற போகிறோம். அப்போ நம்ம ஒரு விஷயத்துக்கு போகும், நல்ல விஷயம், ஒரு பணம் வாங்குறதோ ஒரு திருமண விஷயமோ ஏதோ ஒன்று பேசுறதுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி புல்லு கட்டு கட்டாக வந்துருச்சுன்னா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு என்னென்னா, இது அது பிராமணர் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, கோயிலெல்லாம் இருக்காங்க, ஐயர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஆள் வந்து வரக்கூடாது, ஒரு ஆள் வந்து ஆகாது. அது நிறைய பேர் வரலாம். எப்படின்னா ஏழு அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி வரலாம். அவங்க எதுக்குன்னா ஏழு அஞ்சு ஒம்போதுன்னா அதாவது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறவங்க போனால் அந்த காரியம் வெற்றி, அவங்கள பார்த்துட்டு போனோம்னா நல்லது வெற்றி அடையும். அதே மாதிரி பசுவு கண்டு, அந்த பசுவும் அதோட குட்டியும் சேர்ந்து பார்த்தோம்னா இதை விட நல்லது. அந்த தேவர்கள் வந்து பசுவுக்குள்ள அடக்கம். அதனால அது நம்ம எதிர்க்க வந்துருச்சுன்னா வந்த உடனே நமக்கு அந்த காரியம் நிச்சயமா வெற்றி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க செங்கருடன் பார்த்துருக்க மாட்டீங்க, இங்க தோட்டத்துல இருக்கு, இது நம்ம தோப்புதான், வாழை போட்டிருக்கோம், அது அது எங்கன்னா இருக்கும். இன்னொரு தடவை அந்த செங்கருடனா கண்டிப்பா உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நம்ம தோட்டத்துக்கு அடிக்கடி வரும்.
அடிக்கடி இங்க வரும், இங்க எங்க மரத்துல கூடி கட்டிருக்கு அந்த செங்கருடனை. நீங்க அதாவது செங்கருடன் வந்து இடம் இருந்து இந்த பக்கம் இடம் இருந்து வளம் பாய்ந்தால் உங்களுக்கு கங்கையில் போன பொருள் தங்கையில் வந்து சேரும். அதாவது நமக்கு ஒரு வீட்டில் திருடே போயிருச்சு, ஒரு நகையை போயிடுச்சு, பணமும் போயிடுச்சு, நம்ம என்ன பண்றது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாட்ட நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா, இப்படி வேண்டிட்டு நீங்க தேடிட்டு ஒரு வருத்தமா ரோட்டு வழி நீங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த செங்கருடன், நீங்க கருட பகவானை நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, வெள்ளையா இருப்பாரு. இது அதுலயே வந்து செங்கலரா இருக்கும், இங்கிட்டு எங்கிட்டு இல்லை இருக்கும். ஏன்னா அதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எப்படியாப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு உங்களை விட்டு போன பொருள் கண்டிப்பா உங்களை வந்து சேர்ந்தே தீரும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம போகும்போது ஒரு சுமங்கலி வர்றது, பூ வர்றது, பழங்கள் வர்றது, இந்த மாதிரி அறி அறிகுறிகள் இருந்தால் அந்த காரியம் நிச்சயமா உங்களுக்கு வெற்றியாகும். அதுக்கப்புறமா நம்ம போகும்போது இந்த லெஃப்ட் ரைட் ரைட் கால் இருக்கு பாருங்க, இந்த ரைட் கால் வந்து தடுத்துச்சுன்னா போகவே கூடாது. அதாவது நமக்கு ஆபத்து வருது அப்படின்ற உணர்த்துறதுக்காக ஆண்டவன் நமக்கு செய்வாரு. அது இந்த ஒவ்வொரு இந்த சேலையெல்லாம் பிடிச்சி இழுக்கும். அது கதவு கிட்ட ஜன்னல் கிட்ட இப்படி இந்த முந்தாணி பிடிச்சி இழுத்துறோம். அதை விக்குன்னு இழுத்துக்கிட்டு நம்ம அந்த பக்கம் போகக்கூடாது. ஏன் போனோம்னா நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து வருதுன்னு அர்த்தம். நம்ம என்ன செய்யணும், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி போகலாம், ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் கழிச்சு போகலாம், கொஞ்ச நேரம் உட்காந்து தண்ணி சாப்பிட்டுட்டு அது பிறகு கூட நம்ம போகலாம். அதுக்காண்டி விடு அப்படின்ட்டு வெக்குன்னு இழுத்துக்கிட்டு கதவை பூட்டிட்டு போகக்கூடாது. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டானது இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் ஏதாவது ஒன்று, அதாவது பசுவு சொல்லியிருக்கேன், பிராமணரை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து தண்ணி குடம் எடுத்துட்டு வராங்கன்னா ஒன்றே ஒன்று தான் வரணும், நிறைய வரக்கூடாது. நிறைய வந்துச்சுன்னா அது ஆகாது. ஒருத்தர் அது சுமங்கலி ஒரு குடம் எடுத்துக்கிட்டு வராங்கன்னா அது நல்ல சகுனம். அதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த காரியம் நிச்சயமா வெற்றி அடையும். பாருங்க, எல்லாருக்குமே நீங்க இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சில பேருக்கு ஒவ்வொன்றும் தெரியாது. தெரியாமையே போய் போய் அந்த காரியத்துல மாட்டிக்கிட்டு பிரச்சனையில இழுத்துக்கிட்டு மண்டையில போட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு அவதிப்பட்டுக்கிட்டு ரொம்ப பிரச்சனை இழுத்துட்டு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இதை நீங்க கடைப்பிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி கண்டிப்பா நிச்சயமாகும் உங்களுக்கு. இந்த நான் சொன்னது பசுவு, பிராமணரு, தண்ணி குடம், செங்கருடன், அதாவது இந்த மாதிரி புல்லு, இந்த அருகம்புல்லுன்னு கிடையாது, இது வந்து அருகம்புல்லு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதாவது பசுவு போடுற புல்லு இருக்கு. வைக்கல் வந்தா போகவே கூடாது. நீங்க பார்த்துருப்பீங்க, காஞ்சு போன, அதாவது நெல் வைக்கிறாங்கல்ல, அதோட புல்லு வந்து காஞ்சு போயிருக்கும். அது வந்து வைக்கல்னு சொல்லுவாங்க, மாட்டுக்கு போடுறது. அது வந்து போகவே கூடாது. போனோம்னா அந்த காரியம் வெற்றி அடையாது.
இந்த போது கருடன், இந்த போது பாருங்க கருடன் தெரியுதா? அதான் கருடன், இந்த பாருங்க கருடன், கருடன் இந்த சொன்னேன்ல கருடன் பாத்தியா மணிக்கு?
அந்த போது பாருங்க செங்கருடன், அந்த அந்த ஆ ஆ பார்த்தேன் செங்கருடனா, அது கருடன், ஆ
என்னது கருட பகவான் தங்க கலர்ல இருக்கு, தங்க கலர்ல இருக்கு, செங்கருடன் தான் நினைக்கிறேன்.
செங்கருடனா இருக்கும்.
செங்கருடன் அது.
அது வந்து செங்கருடன்.
இந்த சொன்னேன் பாத்தீங்களா? சொன்னதுக்கு இந்த வந்துருச்சு பாத்தீங்களா?
இந்த பாத்தீங்களா செங்கருடன் வந்துச்சு பாத்தீங்களா?
இதெல்லாம் ஸ்கிரிப்டா?
இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு போறதுக்கு உண்டான அறிகுறிகள்.
ம் ஆ
அதே நல்லது நடக்குது, நல்லதா இருக்குதுன்னு நினைச்சிட்டு நம்ம போகாம இருக்கிறது தவறு. ஏன்னா அந்த காரியம் தடைபட்டு போ, அப்புறம் நடக்கவே நடக்காது.
சில பேர் சொல்றாங்க இதெல்லாம் நாங்கள் ஸ்கிரிப்ட்னு.
என்ன
இப்போ இந்த கருடன்லாம் நாங்கள் ஸ்கிரிப்டில் கொண்டு வர முடியுமா?
ஆ ஆனா இங்க எங்கேயா இருக்கும், இல்லைன்னு இல்லை.
இப்போ எப்படி உடனே வந்துச்சு?
இது எங்க தோட்டம் தான், வாழை போட்டிருக்கோம். இங்க அடிக்கடி வரும், செங்கரணி வரும், மயில் வரும், கருடன் வரும், எல்லாமே வரும் இங்க. ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியல. ஆனா இப்போ வந்திருக்கு பாருங்க.
ஆனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் சகுனம் அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க.
இந்தா இந்தா கருடன், இந்தா இந்த மேலே இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்தா கருடன், அதுவும் அது ஒரிஜினல் இதுதான், தங்க கலரில் இருக்கும் இந்த கருடன். நீங்கள் ஆ இதுதான் இதுதான் கருடருக்கெல்லாம் ராஜா மாதிரி.
செங்கருடன்,
எவ்வளோ ஹைட்டில் போகுது பார்த்தீங்களா?
செங்கருடன்.
பார்த்தீங்களா? உண்மையிலே நீங்கள் கொடுத்த அது இன்றைக்கி சனிக்கிழமை நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ரொம்ப
ஆமா, சனிக்கிழமை பார்க்குறது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷம். எங்கள் தோட்டத்துக்கு இது வரும். அதனால தான் எங்களுக்கு வெள்ளாமை நல்லா செழிப்போடு இருக்கு எங்கள் வெள்ளாமை.
ஆமா, அதுக்குதான் சொல்லுவாங்க, இந்த செங்கருடனை நம்ம வீட்டுல ஒரு பொருள் களவு போயிருச்சு, ஒரு பண பிரச்சனை, நகை பிரச்சனை, இந்த மாதிரி வாங்கிக்கிட்டு இல்லைன்னு சொல்றாங்க, காணாம போயிருச்சு அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டு இருக்கும்போது, அதாவது இடம், இடம்னா வலது பக்கம்
இந்த இங்கே வேறு எவ்வளோ ரவுண்ட் அடிக்குது இதெல்லாம் உண்மையிலே.
எங்க?
அந்த மேலே உண்மையிலே நீங்கள் இதில் பார்க்குறீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், கருட பகவான்மா, செங்கடன்ல இது கருடனை.
ஆமா ஆமா ஆமா, அந்தா அந்தா பாருங்க, செங்கருடனை பாருங்க. அந்தா பாத்தீங்கல்ல, இது கருடனா?
ஆனால் இது ரொம்ப கஷ்டம். அது இன்னைக்கு அது நம்ம வீடியோவில் தெரியுது.
சனிக்கிழமை வர்றது ரொம்ப அபூர்வம் தான்.
அது வீடியோ நாங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு தரிசனம் தராருன்னா இதில் ஒரு ஏதோ சொல்ல விரும்புகிறாதே உங்களுக்கு அர்த்தம்.
ஆமா ஆமா, அதான் மாதிரி உங்களுக்கு இவரை பார்த்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
எங்களை பொறுத்த வரைக்கும்
அடிக்கடி நாங்க இப்ப இப்ப இவரை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவர் எங்களுக்கு அருள் செய்யறாரு. அதே மாதிரி செங்கருடன் வந்து இதுல தங்க கலரா இருக்கும், அது பார்க்கவே இருக்கும் தங்க கலரா இருக்கா, அதான் அபூர்வம்.
அது தங்க கலர் தான், அது தங்க கலர். அது வீடியோவில் எடுத்து ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் ஆளுங்களுக்கு.
ஏன்னா அது அபூர்வம். அதாவது நம்மளுக்கு இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போச்சுன்னா நமக்கு கண்டிப்பா அந்த பிரச்சனை தீரும். காணாம போடுற பொருள் கண்டிப்பா கிடைக்கும். எனக்கே கிடைச்சிருக்கு.
கருட பகவானை பார்த்தாவே நல்லது தான்.
ஆமா, எனக்கே கிடைச்சிருக்கு. எப்படின்னா, நாங்க வியாபாரம் பண்ணும்போது நல்ல பெரிய ஒரு கத்தி வச்சிருப்போம், அது காணாம போயிருச்சு, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க.
அது எங்கள் குலசாமி மாதிரி.
ஏன்னா அது நம்ம குலசாமி மாதிரியே நாங்கள் அதை வச்சு பூஜை பண்ணிட்டு கும்பிட்டுட்டு வியாபாரத்துக்கு போகும்போதெல்லாம் எடுத்துட்டு போவோம். ஆனா காணாமனு ஒரு பத்து நாளாக காணாம போச்சு.
அதனால எங்கள் வியாபாரமே நொடிஞ்சு போச்சு.
அப்ப நாங்க வியாபாரமும் நடக்கலை. சரின்னு நாங்கள் ரோட்டு வழி தள்ளிட்டே வந்தோம். வரும்போதே அந்த காய் வண்டி தள்ளிட்டு வரும்போதே இந்த கரடி போனார்.
ம்
அதாவது இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போனார்.
செங்கருடன் காய் வாங்க போகும்போது.
ஆமா, அப்பயே நினைச்சேன், சரி நமக்கு காணாம போன பொருள் வந்துடும்னு. அதே மாதிரி நாங்க பாக்குறோம், எடுத்துட்டு வந்து கோயிலுக்குள்ள போட்டிருக்காங்க அந்த கத்தியை. அந்த இது நம்பிக்கையில தான் உங்களுக்கு நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா நாங்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கும். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நீங்க பார்க்குற வியூஸ் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வீடியோ போடுறோம். பாருங்க, ஷேர் பண்ணுங்க. ராதே கிருஷ்ணா.